பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைபர், பெல் பட்டன் அமுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள். இது பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க இது என்னன்னு. ஆனால் நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம். இப்போ கரண்ட்டு வந்து மோட்ரு எடுத்து விடக்குள்ளே வந்து நம்ம வந்து பைப்பில் வந்து லைட்டாக கசிச்சா கூட சேக் அடிக்கும், அது அடிக்கும்னு சொல்லுவாங்களாம். ஆனால் இதில் போய் நீ எவ்வளோ தான் தண்ணி அடித்தாலும் சேக் அடிக்காதான், ஒன்றும் அடிக்காதான். தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருந்தாலும் அங்கே கை வச்சாலும் எதுவும் ஆகாதாம்மா. உள்ளே லைட்டே எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்கள்.
யாரெல்லாம் இது மாதிரி மிஷின் உங்கள் வீட்லேயே இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
அதில் வந்து கை வச்சா அதில் ஷேக் அடிக்காது, எது அடிக்காது.
ஓகே, நெக்ஸ்ட்டு என்னென்னா டோரு டோர் வந்து எப்படி இது பண்ணுறாங்க.
நாங்கள் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் இதை போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இது டூ மந்த்து த்ரீ மந்த்தாக தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்ப்போமோ. இதில் ஃபுல்லாக தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணின்னு. நெக்ஸ்ட்டு என்னன்னா பைப்பு, வீட்டுக்கு தேவையான பைப் லைன்லாம் விடுவாங்கள்ல அந்த பைப்பு. இது டைல்ஸு, வீட்டுக்கு தேவையான டைல்ஸு விதவிதமாக இருந்துச்சு. நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம். வீடு கட்டா எங்கள் வீட்டுக்கார் ஸ்டார்ட் பண்ணுறான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது மோட்டாரு, விவசாயிங்களுக்கெல்லாம் இந்த மோட்ரு, பைப் லைனு இதெல்லாம் இருக்கும்ல அது. பெயிண்ட்டு, வீட்டுக்கு தேவையான பெயிண்ட்டு, டைல்ஸு, கண்ணாடி, செல்ஃபு, சமையல் ரூமுக்கு செல்ஃபு, கண்ணாடி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக. இது இது என்னென்னா இப்போ தான் இது பண்ணியிருக்காங்க. டூப்ளிகேட் வீடு எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். இது வந்து டூப்ளிகேட் வீடு இப்போ செஞ்சு வச்சுருக்காங்க. உங்களுக்கு வீடு தேவையாக இருந்தால் இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இது டைல்ஸு எல்லாமே டைல்ஸு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் இங்கே இருந்துச்சு.
Fire safety, safety equipment.
இப்போ செங்கலுக்கு பதிலாக இப்போ வந்து இந்த கல் கொண்டு வந்திருக்காங்க. செங்கலை விட பல மடங்கு வெயிட் கம்மி. இது வந்து வெயிட்லெஸ் கல். இது என்ன கல்லுன்னு நான் அவ்வளோவா தெளிவாக எனக்கு நினப்பில்லை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
வாங்கிக்க, வாங்கிக்க. கேப் வாங்கிக்கோ.